வாழ்க்கையம் வாழ்க்கை வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கிறதும் நம்ம போன்ற பிளான் நடக்கிறது ஒன்று மாதிரி பல நேரங்கள் நமக்கு தெரியும் ஆனால் போன்ற பிளானும் என்ன நடக்க போகுதுங்கிறதும் ஒன்னாகக்கு ஒரு வழி இருக்கு அதுதான் தெய்வம்

the purpose of education is not merely to provide the future citizen with means for earning his livelihood, but to train him physically, mentally, and bring out his full potential and help him to understand the whole process of life and purpose of life. only such a training will enable him to take his proper place in society. Spiritual scientist இதுதான் அவருடைய போட்டி அபவுட் திஸ் டிப்ளமோ அதாவது வாழ்க்கையில் இந்த டிப்ளமா கோர்ஸ் முடிச்ச பல டாக்டர்ஸ் ஃபீட்பேக் என்ன சொல்றாங்கன்னா இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் தாங்க ஏன் வேலை எனக்கு சத்தியமான ஃபீட்பேக் இந்த கோர்ஸ் முடிச்சிட்டு வாழ்க்கைன்னு சொல்றாரு இப்போ தாங்க நான் பிஎல் படித்தது எனக்கு இப்போ தாங்க நல்லா புரியுது

ஏன்னா மெயினான இந்த இதில் உள்ள பிரச்சனை என்னன்னா மெயினாக எஸ்பெஷலி இன் கல்ஃப் கண்ட்ரிஸ் இருக்கிறதுலே மிகப்பெரிய ப்ராப்ளம் என்ன என்னன்னா எதுக்கு எடுத்தாலும் நம்ம ஒரு நெகட்டிவ் ஆகும் எதுக்கு எடுத்தாலும் அடுத்தவங்களை கம்பேர் பண்ணுறது அவருக்கு சம்பளம் கூடாது எனக்கு சம்பளம் கம்பெனி என்னே கான்ட்ராக்டிங் எடுத்து கம்பெனி மோசமான கம்பெனி இன்னும் ரெண்டு கம்பெனி நல்ல கம்பெனி கரெக்டாக இல்லை இந்த கம்பேரிஷன் ஏ꼴டாலும் தொடர்ந்து இழுத்துக்கிட்டு இந்த கம்பரிசன் என்னவன்றீன்னா இயற்கையா வரக்கூடிய ஒரு நேச்சுரல் இன்ஸ்டிங்ட் ஆ இருக்கு. வாட் எவர் தி மொமென்ட்லி ஹேப்பினஸ் वी ஃபர்கெட் பிச்ச. बिकॉज ஆல் தி டைம் वी ஆர் கோயிங் ஆன் கம்பரிங். കമ്പனி இந்த கம்பெனி லைக் தி கம்பேரிங். த கம்பரிசன் வில் கோ when you leave this goal the comparison will go. Then what will happen? You will think you realize what ever i have given the job I have come for this, the particular job. This is my contract period. For that I have to. I should not think about the other person who is taking good salary or other company paying good benefits. We will not see we, we can. Because that is the motivation. Motivation is in this. For that you have to try. I am not telling whatever you have, you will be satisfied. No. You will try for that. At the same time, you will enjoy the present moment. Whatever the job you are doing, you will do it for 100%. That is happening but uh, by our blessings. Lot of benefits, lot of things are changed. The best example, Yelumali. was telling his boss was uh, whatever, whoever it is. He was making him he is not understanding him. The main problem is he is not understanding. Continuously he is torturing him like that. He was totally weird. We were going on blessing, and he also expecting You bless him. Don't fight with him. Bless him, bless him. Finally, blessing has changed his and now he is a Tamil <laughs> manager, one <laughs> who is taking information from him What a blessing he has. Everything has its own time. Namag dito to problem yung hindi la, hindi la money dito We are not going, we are not continuing. Everything we want to have experience immediately. You want to accept. Giving and taking care. that should change. First we have to patience. Oru me మహిర్చి వాల పాల ఎం అర ఎవ్ వేసి ఎప్పుడు కాలం ఇరవై ఆరు ఎప్పుడు ఇవ్వనం

ஒவ்வொரு நேரத்துக்கும் பருவ மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குல்ல அதே மாதிரி இறைவனுடைய நாட்டத்தில் காலம் இறைவனாகவே டிவைன் இஸ் டிவை பட் டைம் வாட் யூ வெயிட் டுஷன் ஒவ்வொரு வயசுக்கும் ஒன்னொன்று நடக்கிற போது தான் நடக்கும் அவனாலே எல்லாரும் உட்காந்துருக்கோம் இந்த கிளாஸ் நடத்துறோம்னா இதெல்லாம் டிவைன் பிளான் கொஞ்சம் பொறுமையா இருக்கும் எல்லா விஷயத்திலுமே எந்த விஷயத்திலும் பொறுமையா இருக்கும் எடுத்து எல்லா மதத்துலயும் எல்லாத்திலையும் பலனே உடனே எதிர்பார்க்காது வரணும் அது வரத்துக்கு நிச்சயம் வரும் வருகிற நம்பிக்கை இருந்தோம்னா நிச்சயம் வரும் நம்பிக்கை தான் வாழ்க்கை வாழ்க்கையை தூக்கி விபிக்கணும் நம்ம என்ன நினைக்கிறீங்களோன்னு என்னமா நினைக்கிறோமோ அதான் நம்ம மாறிக்கொண்டே இருக்கணும் அந்த எண்ணமா ஆக போகிறோங்கிறது தான் ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு ஆவரேஜாக அறுபது ஆயிரம் எண்ணங்கள் சிக்ஸ்டீன் தௌசண்ட் Average, this average, there are one lakh also people will have. It's average sixty thousand. Due to yoga, you can reduce. As it is sixty thousand, butter उड़े ऐसे करना भी you take butta statement. What you think you become now? Sixty thousand you cannot think. That's why when you reduce it, when you do meditation, when you are in peaceful condition, when you are samadhi, when you are peaceful condition when you are doing meditation or you cannot do any meditation at least do blessings or at the last point uh, uh, purushottam you are writing to just to sankalpa you know just to see your mind how it change do the sankalpa daily you stand and just like after the bath or something even you cannot do meditation just to do this sankalpa arun pera kai ro arun pera kai கருணைனால் உடல் நலம் நீங்காயும் நிறை செல்வம் உயர்வுகள் மெய்யான மூன்று இது ரெண்டு நான் அப்படியே ரியலைஸ் பண்ணி நீங்கள் உள்ள சொல்லும்போது உள்ளே உள்ள ஒரு எனர்ஜி உங்களுக்குள்ளேயே வயசான தட் எனர்ஜி இஸ் டிவைன் எனர்ஜி இட் இஸ் பிளண்டி அவைலபிள் நோ மணி ஃபார் ஒன்லி ஒரு மைண்ட் இஸ் இருக்கு அப்போ சங்கல்பம் யூ ஹேவ் டு டூ த சங்கல்பம் அண்ட் வென் யூ ஆர் கோயிங் அவுட் டூ அருள் காப்பு வாட் இஸ் அருள் காப்பு அருள் பேரா இரவும் போகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் வண்டியில் போயிட்டு எல்லா பயணங்களிலும் சேருங்க நான் சரிங்க கேரள போயில எல்லா பயணங்களையும் இந்த வண்டியின் உள்ளும் கீழும் இப்படி தான் சரி பயன் சொல்லிக்கிட்டே போவேன் அப்படி சொல்லிட்டு போக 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 ரோடு செய்யாது கூட நீங்க இஸ் ಅವಳನ್ನ ವಾಕ್ಯ ಅವಳನ್ನ ಯು ಫೀಲ್ ಯು ಆರ್ ಹ್ಯಾಪಿ ಯು ಆರ್ ಹ್ಯಾಪಿ ಎಲ್ಲಿ ಬಡಿ ನಮ್ಮ ಸಂತೋಷ ಇರಿದವರು ನಿಮಗೆ ಒಳ್ಳೆ ಡಿಸೈಡ್ ಕೊಡಿ ನಿಮಗೆ ಡಿಸೈಡ್ ಕೊಡಿ ಅಂತ ಹೋಗಲ್ಲ ಯಾರಾದರೂ ನಿಂತಬಹುದು ಯು ಇಟ್ ಹ್ಯಾಪಿಸ್ ಟು ಪರ್ಸನ್ ಇಟ್ ಕೋರ್ ಇಟ್ ಇನ್ ಕಾಂಟೆಂಟ್ ಇಟ್ ಏನೋ ನಿಮಗೆ ನೀಕೆ ಜಾಯ್ ದಟ್ ಇಸ್ ದ ರಿಯಲ್ ಥಿಂಗ್ ಐ ರಿಸೀವ್ ಫ್ರಮ್ ಕೃಷ್ ಐ ವಾಂಟ್ ಟು ಡಿಸಿಪೇಟ್ ಐ ವಾಂಟ್ ಟು ಟ್ರಾನ್ಸ್‌ಫರ್ ಎಂಟೇ ಥಿಂಗ್ ನಾಟ್ ಐ ಡೋಂಟ್ ವಾಂಟ್ ಎನಿಥಿಂಗ್ ಫ್ರಮ್ ಐ ವಾಂಟ್ ಟು ಟ್ರಾನ್ಸ್‌ಫರ್ 100% ಟು ಆಲ್ ದ ಪೀಪಲ್ அந்த அருள் காப்பும் சங்கல் சொந்த சொல்லிக்கிட்டே இதுதான் ஸ்டார்ட் இதை சொன்னவனே உங்க மனசை குறைஞ்சிரும் அந்த அறுபது நேரம் கண்டிப்பா பத்தாயிரம் குறை எண்ணங்கள் குறை வர வர நிலைமை என்ன அப்படிங்கன்னா சில நேரத்தில் சில டிவி இதெல்லாம் கத்துக்கும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அதை கேட்கவே கூடாது நிலைத்து வந்து ஏன்னா அதுதான் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுது நல்ல ஆப்போசிட்

நெகட்டிவ் திங்ஸ் ஆஃப் அதுக்கு பல தடவை கொஞ்சம் சொல்லியிருக்கோம் ஒரு பேட் நியூஸு வெளியில் போகிறதும் ஒரு குட் நியூஸு வெளியில் போகிறதுன்னு ட்ரை பண்ணித்தான் இங்கிலீஷ் பேட் நியூஸ் குட் நியூஸ் காலையிலே இருந்துச்சு லேஸ் கட்டிட்டு உட்காந்து லேஸ்னா ஷூட் இதை கட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தான் குட் நியூஸு பேட் நியூஸு ரிட்டர்ன் வந்துட்டு என்ன பண்ணிக்கிட்டு நான் இப்போ தான் வெளியில் போய் சொல்ல போகிறேன் ஆனால் பயந்து நான் ஒரு லட்சம் போயிட்டு வந்து ಪ್ರೇಕ್ಷ <mí> <mí> பேட்டரி சொல்லி டேய் அட்ராக்டர் பிரிப்பேன் கிகாஸ் கேஷ் பண்ண மண்டன் அட்ராக்ஷன் இருக்கே அப்போ நல்ல ரிஸ்போட்டேன் யார் ஏதாவது ஒரு ஆளை பற்றி நல்லா செஞ்சாங்க கேஞ்சிக்க பார்த்துக்கிட்டீங்களா ஏதோ ஒரு சின்ன தொப்பை செஞ்சால் அதை வச்சு நோண்டு தோண்டு தோணு நோண்டி பிரச்சனை பண்ணி ஓனியே ஒன்று விடுவாங்க ஒரு நாள் ஒரு நல்ல லெவலில் இருக்க ஒரு நாள் ஒரு கெட்டது வந்து அதைத்தான் நோடுவாங்க போது ஒரு நூறு விஷயம் நல்லதுமா அது சொல்லவே மாட்டாங்க இது நோயிங்கி அதன் நோயிங்கி for everybody, including myself. This. this character we have to break we have to come out from that. To do that, only this education can. All other education cannot do. as I was saying Livelihood, we get degree for job, degree job. it. never ever change your personality. But this is, it will change the personality.

ஆனால் நடக்கவே நடக்காது That's process, the process, that's why it is at least where we used to have it in 3 to 4 years time. But in this course, it is in 12 months time, you are all going to get That's why you are all blessed people. You are going to get attained arun media no masters. That master level you are going to reach. The first thing Maharishi told, when you became master, what is my job Somebody asked me. He told, no job. और इस स्टोरी में सर वहां पर वहां पर जो है ना हर में 얘기 놓고 노자 근데 वही आई थिंक मैं मतलब somebody has to enquire you somebody has to ask you in your job or in other uh, outside somebody has to ask you what happened to you sir how what you are doing sir what are you being differently or you are uh, very quiet you are not uh, getting tension <coughs> something you are facing somebody is uh, dealing with you He has to question you. He has to question you. What something you are doing, please tell me sir. what some secret you have. Tell me. Like that somebody asks that time you tell, I am kalai I walked through the kalai process. I gave Harud master. Then he will run to your, your class. Before that you go and talk, please come. Please come for Madhwala kalai Please come for Madavala kalai Nobody will come. Because that is why he is telling not by words. In Manavala everybody everything by deeds. Deeds means sale. By saying, number day sayal, number day you number the character, number change, that should attract the other person, that should tell others you are something special, you are Arunidhi, you are master. Your character, your deed should tell others. Never ever tell I am Arunidhi, go to it is not going to work out at all. But so by the characters, they should understand. They should ask. For that, we have to develop. That is why this Diploma course, that is the benefit of the yoga. We are going to attain. You are all, again and again, I'm telling you, we are all blessed, including myself, we are all blessed. When we are coming in the car, I was just joking with them. I am here for 80% for Yala. 20% my job I am doing. Because 24 hours I am thinking about this only. For that anything wrong? I have done absolutely no wrong. 80% I am thinking about this, 20% I am doing my job means that 20% what I think the job is, I done with very ease. Because of cold mind. 80% I am thinking about the it is nothing but I am keeping me cool. That's all. When you are in cool condition, you approach your job, your job will be very easy. 100%. That's say it is not like uh, I am doing some injustice because I am taking salary only 20%. No. In 24 hours you will be benefited out no, of No overtime, no hard working. Sir, just the thinking pattern will change. Thinking pattern will change. I blessed when she was uh, singing, Guru Anakam, Guru i just felt that i am in alia really i am telling you so many occasions i went there i have sit there the same feeling i got i got tears i was in alia that much he has given blissful and bliss and i 100% felt that this mantra is full of divine with power with maharishi's blessing that's why we all will take the message inside. He is with us. He is guiding us. In the world, nowhere, no uh, Rishi or no uh, uh, person has given this wording. Before he died, he told, whatever, whatever I have heard, Tava Valimai. என்னுடைய தவ வலிமை என்னெல்லாம் நான் பிறந்ததுலேருந்து செஞ்சு எவ்வளவு தவ வலிமை நான் கூட்டினோ அந்த தவ வலிமை பூரா உங்களுக்கு தார வாக்குட்டு நான் சும்மா எந்த ஒரு மகானுக்கும் இந்த தைரியம் வரவே வராது எல்லாரும் தவம் பண்ணி தவம் பண்ணி நம்ம பவர வச்சுக்கோம்னா நம்ம சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைச்சுட்டு இருக்க நேரத்துல சொர்க்கத்துக்கு போயிருவோம்னு நினைச்சுட்டு நேரத்துல என் தவ வலிமை என் தவ வலிமைகள் பூரா நீங்க இங்க வர்ற மனவள கலைக்கு வர்ற அவ்வளவு இருக்கும் தார வரத்துட்டு நான் சும்மா உரையா என்ன ஒரு மகான் எவ்வளவு பெரிய ப்ரௌட் மைண்ட்னஸ் அவர் அவருடைய மனசு எவ்வளவு பெருசா இருந்தா அவர் இப்படி ஒரு வார்த்தை சொல்ல என்னுடைய தவ வலிமைகள் எல்லாம் உங்கள்ட்ட தார வார்த்தை கொடுத்துட்டு நான் வெறும் அந்த அளவுக்கு அவருடைய பவர் அந்த அளவுக்கு அவருடைய திண்ணம் அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் இன்னொரு விஷயம் சொல்றேன் இந்த யோகாவில் முன்னுக்கு வர வர மேலே வர வர யாரும் நினைச்சிடாதீங்க ரொம்ப சாஃப்ட் ஆகி ரொம்ப ரொம்ப அப்படியே அவ்வியமாகி யாருக்கு ஏதாவது இப்படி போயிடும் சத்தியமா கிடையாது என்னைய பொறுத்தவரை என்னைய பொறுத்தவரை இதுலையும் இந்த இதுல மொத்தத்துலையுமே இவருக்கு மிக ஸ்ட்ராங் நம்ம எடுக்கிற டெசிஷன் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும் வில் போட் பயங்கரமாக இருக்கும் ஆனால் வெளியில் வெட்டியை குத்துவேன்னு பேச மாட்டோம் அது பனசு வெட்டுற நான் குத்துகிறேன் நான் உதமாட்டாங்கன்னா பேச மாட்டோம் ஆனால் உள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் எடுக்கிற டெசிஷன் பர்ஃபெக்டாக இருக்கும் சும்மா தமாசை கூட நான் வந்த இல்லைன்னா யாராவது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஊரில் உள்ளவங்க ஊரில் உள்ள ட்ரெயினர்ஸ் பக்கத்தில் எல்லாம் அந்த காலத்தில் ஊரில் உள்ள நாட்டாமல் நாட்டாமனு சொல்லி என் ரெடியோ வருவாங்க நூறு நேரம் ஐம்பது நேரம் சொல்லி வாங்கிட்டு அட்டை கொண்டு போயிடுவாங்க

திரும்ப நான் ரீலீஸ் பண்ணேன் இது நடந்துச்சு யாருமே குற்றக்காரங்க முதல்ல வந்து சொல்லி வாங்கினவங்க யாரும் இல்லை எனக்கு ஒரு ஈரோ இருந்துச்சு நாங்களும் எனக்கு ஒரு ஈரோ இருந்துச்சு என்ன ஈகோ ஆ இவர வந்து நாட்டாம இப்படி தூக்கி விட்டோன்னே நூறு ஐம்பது அவங்க புகழை தரும் பெருசாக அப்படிங்கிற தன்முனை இப்போ நாளே அந்த அந்த காசு சத்தியமான உண்மை இது நானே என்ன நான் செஞ்சுக்கிட்டது எனக்கு அப்ப அந்த சர்ச்சோசனை பண்ணி நான் நடத்திக்கிட்டு இப்படி பண்ணு அப்ப அப்ப நான் அந்த இடத்துல கொடுத்தது வந்து அவனுக்கு உதவி கொடுறதை விட எனக்கு பெருமை புகழ் அதுக்கு செஞ்சது அதனால ஒண்ணு நான் போச்சு இப்ப யாராவது வந்து கேட்டா நூறு கஷ்டம்னு சொன்னா ஐயா பாக்கெட்ல பத்து வாங்கிட்டு போக திரும்ப தராங்க வச்சுக்க நல்லா இருக்கு அப்ப அவங்க பிரச்சனையே இல்லை பாருங்க முதல்ல கொடுத்தது தலையேட்டுறதுல போய் டென்ஷன் வேற இடையில அவங்க போன எடுத்த அவங்க எடுக்கலன்னா தொலைஞ்சான் அவனைக்கு நம்ம வெட்டணும் அவன் பாவம் போய் கொடுத்துடுறாங்க எடுக்க மாட்டேங்குது காசை கொடுத்துட்டு ரொம்ப உழகம் காசை கொடுத்துட்டு இதுனா காசை கொடுத்து நம்ம ரொம்ப விளைக்கலாம் இந்த மாதிரி நிறைய நம்ம செஞ்சிருக்கோம் நம்மளே விட்டாட்டும் இதுல வேற யாரையும் குறை சொல்லவே முடியாது நம்ம பண்ண தவறு அதனுடைய இன்டென்ஷன்ஸ் அடையில நான் நீ கொடுத்த ஹெல்ப் பண்ணது சத்தியமான உண்மை இன்டென்ஷன் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வேற மாதிரி கேட்டெல்லாம் கொடுத்துருக்கலாம் அவள் வந்து கேட்டவொடனே தூய் கொடுக்கறோன்னா நம்ம பண்ணோன்னா தூக்கி டப்புன்னு தூக்கி கொடுத்தோம்னா அந்த புகழுக்கு அடிமைப்பட்டு கொடுத்தது அதனால வராமல் நியாயம் இருக்குன்னு நான் திருப்பி அந்த இப்போ கேட்கறது ஓகே ஏன்னா அது நினைச்சாலே பகவாகுமே கொடுத்தவங்க யாராவது பாருங்க நம்ம கடன் பட்டா நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கையில் என்னன்னு பழைய கதை இப்போ கடன் கொடுத்தா நெஞ்சம் போல் இப்போ கதை கொடுத்தா தான் வானவர்களுக்கு பேச்சு இல்லை கடன் வானவர்களுக்கு பேச்சு இல்லை அதனால எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா இதுல யார் பிரில்லியண்டோ பெரிய ஆளாக கிடையாது நம்மளுடைய செயல்களை நம்மளே இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணி நம்மளை நம்ம சிந்திக்கிற பாருங்க அதுதான் இது உங்களை எல்லாரும் இது வேற ஒரு ஆளு உங்கள்ட்ட சொல்லவே கூடாது யாருமே நம்ம கிட்ட நம்மளை யாரும் கைட் பண்ணவே கூடாது நம்ம உட்காந்து நம்ம யோசிக்கும்போது ஆஹா இந்த நேரத்தில் நான் இது செஞ்சேன் இது இதோட இன்டென்ஷன் சரியில்லை ஐ அதுதான் மகிழ்ச்சி ரொம்ப அற்புதமாக எண்ணும் போது தெரியும் செயல் விளைவு தத்துவம்னு பயனுக்கு பாடம் செயல் நுழைவு தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் எந்த குறையும் ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு உண்டு ஒவ்வொரு எண்ணத்துக்கும் விளைவு உண்டு எண்ணம் சொல் செயல் யாருங்க யோகி யாரு யோகா மாஸ்டர் யார் யோகி யார் ஒருத்தன் எண்ணம் சொல் செயல் மூன்றும் ஒரே மேற்போட்டில் இருக்கோ அதெல்லாம் யோகி நான் என்ன எடுணோ அதை நான் சொல்லணும் நான் சொல்கிறத நான் செய்யணும் இதை கரெக்டாக செஞ்சுட்டா நான் யோகி அதே மாதிரி நீங்கள் எல்லாம் யோகி ஆகணும் அந்த யோகி ஆகும்போது அடுத்து ஒரு மகிழ்ச்சி சொல்கிறாரு பாருங்க என்ன அற்புதமான ஒரு இது நீங்கள் யோகி ஆயிருக்கீங்கன்னா உங்கள் மெமரி பவரில் கொஞ்ச நூன்று மெமரி தான் யூஸ் ஆகும் பிரெயின் எல்லாம் ஃப்ரீயாக இருக்குமா நேரமையாக இருக்கவங்களுக்கு பிரெயின் கொஞ்ச நூண்டு தான் யூஸ் ஆகும்

अदरवाइज हैंग आई जाएगा अंदर हैंग इन लिस्ट यू हैव कम आउट फॉर्मेट करने हैं अंदर फॉर्मेट ही ना ही यू आर गोइंग टू फॉर्मेट यू आर हार्ड डिस्क दैट इज़ दिस कोर्स इट टेक्स ओनली आप अंदर ओन कार्नर अब आप अंदर ओन कार्नर ऑफ़ योर माइंड विल टेक केयर ऑफ़ एवरीथिंग ऑल अदर माइंड विल बी फ्री दैट्स व्हाई ये नन्हे किरा अब तो आप वो रहो ये दे எது வேண்டும் அப்படின்னு கேட்பாங்க ஒரு பெரிய ப்ரொஃபஸரோட பேசுற ஸ்பீச்செல்லாம் கிளாஸ்ல போடுவோம் எது வேண்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் என்ன வேணுமோ அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லி பயன் இந்த கோர்ஸ் படிக்கும்போது என்ன வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது கிடைக்கும் அப்ப என்ன ஆகுனா இதுல நீங்க பகப்பட்டு இந்த கோர்ஸ் போது பகப்பட்டு பகப்பட்டு எது நடக்கும் மட்டும்தான் உங்க

எல்லோரையும் அருமதிராகிறதுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துதல் வாழ்த்தி என்னுடைய உரையை நிறைவு செய்யுங்கள் வாழ்க்கை வங்கியம் வாழ்விக்க வையம்